கௌதம் மதுமிதா செல்ல நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மதுமிதா நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேட்டோன்னா இல்லை அப்படின்னு சொன்னோன்னா மதுமிதா உட்கார சொல்கிறாங்க. உட்காந்துட்டு வந்து சாப்பாடு பரிமாறுறாங்க. அந்த சமயத்தில் புறையேறினோன்னே தலையில் தட்டி விட்டுச்சு. நல்லா நெருக்கமாக ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே வந்து செம கடுப்பில் இருக்காங்கன்னே சொல்லலாம். சகுந்தலா நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, அவங்க ரெண்டு பேரும் பிரிக்க வேண்டியதுக்கு நான் மிகப்பெரிய ஒரு விஷயம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா சாப்பிட்டோன்னே வந்து ரூமுக்கு அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா தான் கௌதம் வந்து இந்த மாதிரி பேசுகிறாங்க. மதுமிதா நான் உங்களுக்காக ஒரு கிஃப்ட் ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே என்ன விஷயம் அப்படின்னு சொல்கிறப்ப சர்ப்ரைஸ் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து பேக்லேருந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. பார்த்தோன்னே வந்து கௌதமி அவங்க மேம் கூட இருக்கிற ஃபோட்டோவை பார்த்தோன்னா சந்தோஷம் தாங்கலை. ஆமாம் இந்த ஃபோட்டோ நீங்கள் எப்படி எடுத்தீங்க, எப்போ எடுத்தீங்க அப்படின்னு கேட்டோன்னே அதுவா நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தீங்கல்ல அந்த சமயம் என் ஃபோனில் வந்து எடுத்தேன். என்னதான் வந்து நீங்கள் வந்து அவங்கள பார்த்த சந்தோஷமாக இருந்தாலும் அவங்க கூட வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்ட மெமரி வந்து உங்களுக்கு கூட வந்து எப்போதும் பார்த்து சந்தோஷப்படணும்ல, அதுக்காக தான் இந்த ஃபோட்டோ எடுத்து நான் பிரிண்ட் போட்டு எடுத்துகிட்டு வந்தேன், நல்லா இருக்குங்களா அப்படின்னு சொன்னால் ரொம்ப நல்லா இருக்குது, இதை எங்கே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே வைக்கிறதுன்னு தெரியாமல் ஹாலில் வச்சு பார்க்குறாங்க, அப்புறம் டேபிளில் வச்சு பார்க்குறாங்க, அப்புறம் சுற்றி பார்த்ததுக்கப்புறமா வந்து நம்ம ரூம்லேயே நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பக்கத்தில் வந்து டீ கிளாஸட் கிட்டக்க வந்து வச்சிடுறாங்க. பெட்டு பக்கத்தில் சூப்பராக இருக்குல்ல, அருமையான இடமா இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே கௌதம் இங்கே எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டோன்னா மதுமிதா பார்த்து ரொம்ப அழகாக க்யூட்டாக வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நான் ஃபோட்டோ மட்டும் சொல்ல உங்களையும் சேர்த்து தான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி கௌதம் சொன்னோன்னே இந்த பக்கம் வெக்கப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. மதுமிதா உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும், நீங்கள் வந்து நாளைக்கு ஆஃபீஸ் வரணும் அப்படின்னா நான் எதுக்கு வரணும் அப்படின்னு கேட்டேன். இல்லை கொஞ்சம் வந்து கிளாஸ் எடுக்கணும் எல்லாருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே அதெல்லாம் வந்து சரியாக வராது, நான் ஏதோ வந்து பசங்களுக்கு எடுத்துக்கிட்டு இருப்பேன், அவங்கெல்லாம் வந்து நல்லா மெச்சூர்டான ஆள், அவங்களுக்கு வந்து கிளாஸ் எடுக்கிறப்ப நானும் டச் விட்டு போயிடுச்சா, ஒரு மாதம் ஆச்சு, இன்னும் ரெண்டு நாள் லீவ் முடியும், அதுக்கப்புறம் நான் வந்து வேலைக்கு போகணும்ல அப்படின்னு. உங்களை யாரும் போவேணாண்ணா, நீங்கள் இப்போ காலையிலேருந்து டெய்லி என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? சமைக்கிறேன், சமைச்சோன்னே புக்கு படிக்கிறேன், சாப்பிட்றேன், அப்புறம் தூங்குறேன், அடுத்தது இதே தான் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னா பார்த்தீங்களா உங்களுக்கே போர் அடிக்கல, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், நீங்கள் வந்து கிளாஸ் கண்டிப்பாக எடுக்கணும் அப்படிங்கிறப்ப இல்லை கௌதம் என்னை விட்டுருங்க அப்படின்னோன்னா கௌதம் வந்து வருத்தப்படுற மாதிரி வந்து முகத்தை காமிச்சிக்கிட்டு அப்படியே போயிடுறாங்க. போனோன்னே வந்து மதுமிதா வந்து புரிஞ்சுக்கிறாங்க. கௌதம் வந்து ஆசையாக கேட்குறாரு, நம்ம வேணான்னு சொன்னால் நல்லா இருக்காது அப்படின்னோடனே இந்த பக்கம் வந்து சரி நாளைக்கு நான் கண்டிப்பாக வரேன் அப்படின்னா நிஜம்லே தானா அப்படின்னு கேட்டோன்னா கௌதம் முகத்தில் உள்ள சந்தோஷத்தை கே பார்க்கணுமே. மதுமிதா வந்து ரொம்ப பிடிச்சிட்டு ஆமாம் நிச்சயமாக வரேன், உங்களை ஏமாற்ற மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னா சரி சந்தோஷம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து கௌதம் ஃபஸ்ட்டு வந்து ஆஃபீஸுக்கு கிளம்பி போயிடுறாங்க. போனோன்னு வந்து சந்தோஷை கூப்பிட்டு ஆமாம் அங்கே மீட்டிங்லாம் எல்லாம் ரெடி பண்ணிட்டியா, பக்காவாக இருக்கா, ஏசி போட்டுட்டியா அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருக்கிட்டையும் வந்து கரெக்ட் டயத்துக்கு வரணும்னு சொல்லிட்டியா அப்படின்னு வந்து ரொம்ப பரபரப்பாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நண்பா என்ன அவசரப்படுற, என்னாச்சு அப்படின்னு சொல்கிறப்ப இல்லைடா எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை வந்து பார்த்துக்கணும் இல்லை, ஆமாம் அங்கே உள்ளவங்க வந்து ஒரு நிமிஷம் நிப்பாட்டு, அங்கே வந்து நீ வந்து யாருக்காக இதெல்லாம் வந்து பார்க்குறேன்னு எனக்கு இது நல்லாவே தெரியுது அப்படின்னோடனே யாருக்காக அப்படின்னோடனே எல்லாம் உன்னோட வந்து லவ்வருக்காக தானே பொண்டாட்டிக்காக தானே பண்ணுற அப்படின்றப்ப சாச்சா அதெல்லாம் கிடையாது, டேய் நீ எவ்வளோ பெரிய மீட்டிங்லாம் பார்த்துருக்கேன், ஆனால் நீ இந்த அளவுக்கு அலப்பறை பண்ணி நான் பார்த்ததே இல்லை அப்படின்னோடனே இங்கே பாரு, அவ்வளோதான் சொல்லுவேன், நீ வந்து உன்னை வந்து நான் கம்பெனியில் வந்து பெரிய ஆளாக வந்து பெரிய பதவி இப்போ சிஇஓ கொடுத்துருக்கா, நீ என்னடானா என்னை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்க நண்பா, அந்த பதவிக்கான வேலையெல்லாம் நான் வந்து கரெக்டாகவே பார்த்துடுறேன், ஆனால் உன்னை கிண்டல் பண்ண வர்றதுக்கு நான் மட்டும்தானே இருக்கேன், இங்கே வேறு யார் கிண்டல் பண்ண முடியும் அப்படிங்கிறப்ப கரெக்டாக வந்து மதுமிதா வந்து சாரியில் வந்து செம அழகாக க்யூட்டாக இருக்காங்கன்னே சொல்லலாம். அதை பார்த்தோன்னா கௌதம் வந்து அப்படியே மெய் சிலுத்து போய் அப்படியே வந்து மதுமிதாவை பார்த்துக்கிட்டு நிற்கிறாங்க. இதை பார்த்தோன்னா கௌதமும் சரி இந்த பக்கம் மதுமிதா ரெண்டு பேரும் வந்து மாறி மாறி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நடுவில் சந்தோஷம் இருக்கிறதையே மறந்துடுறாங்க. அப்போ தான் வந்து வாங்க மதுமிதா அப்படின்னு சொல்லி welcome சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஒரு பொக்கே எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே வந்து மதுமிதா வந்து பொக்கே வாங்கிக்கிறாங்க. வாங்கினோன்னு தான் வந்து சொல்கிறாங்க, மதுமிதா நல்ல வேளை வந்துட்டீங்க, நீங்கள் வரலன்ட்டு இவன் என்னென்ன அலப்பறலாம் பண்ணா தெரியுமா, என்ன பண்ணாங்க சொல்லுங்கள், இல்லை உங்களுக்காக அப்படின்னு டேய் கொஞ்ச நேரம் பேசாம இரு. இல்லை இல்லை இவர் பண்ணதை வந்து கேட்டே ஆகணும்னு மதுமிதாவும் அடம் பிடிச்சோடனே அப்போ தான் வந்து க்யூட்டாக சந்தோஷ் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீங்கள் இவன் எவ்வளோ பெரிய பெரிய மீட்டிங்லாம் பார்த்துருக்கான், ஆனால் இன்றைக்கி வந்து ஏசி போட்டுட்டியா என்ன, அங்கே வந்து ரூம் ஸ்ப்ரே அடிச்சியா, இங்கே வந்து டேபிள் சேர்லாம் க்ளீன் பண்ணிட்டியா, இங்கே உட்பட ஒவ்வொன்றா ஸ்க்ரீன் வந்து ப்ரொஜெக்டர் வந்து ஒர்க் ஆகுதா எல்லாமே பார்த்து பார்த்து கேட்டுக்கிட்டு இருந்தான். எல்லாம் யாருக்காகன்னு நினச்சிங்க, மீட்டிங் நல்லா நடக்கணும்னு நினச்சிங்களா? இல்லை இல்லை, உங்களுக்கு வந்து எந்த சிக்கலும் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக பார்த்து பார்த்து அவன் கவனிச்சுக்கிட்டு இருந்தான் அப்படின்னோடனே அப்படி தான் நானும் மதுமிதா தலையாட்டினோன்னே கௌதமும் லைட்டாக கண்ணு க்யூட்டாக வந்து கண்ணை காமிச்சு ஆமாம் அப்படின்னு தலையாட்டுறாங்க. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் எடுக்கிறதுக்காக வந்து ஸ்டாஃப் எல்லாருக்கும் போகிறாங்க. வந்தோன்னே இது இவங்க தான் மதுமிதா, கௌதம் மதுமிதா அப்படின்னு சொன்னோன்னே எல்லோரும் டக்குன்னு எழுந்துச்சி வணக்கம் சொல்கிறாங்க. பரவாயில்ல பரவாயில்ல, நீங்கள் வந்து என்னை மதுமிதாவை வந்து மரியாதை கொடுத்தா போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கௌதம் வந்து அப்படியே வந்து நிற்கிறாங்க. என்ன நீங்கள் போகலையா அப்படின்னு. சாச்சா நீங்கள் கிளாஸ் எடுக்கிறத நான் பார்க்கறதே இல்லை இல்லை எனக்கு பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ளீஸ் இங்கே உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரில் வந்து உட்காந்துக்கிறாங்க. உட்காந்தோடனே மதுமிதா க்யூட்டாக வந்து கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே மதுமிதா அழகை பார்த்து அப்படியே ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் மதுமிதா டக்குன்னு பார்த்தோன்னே கௌதமை பார்த்தோன்னே இவங்களுக்கு பேச்சே வர மாட்டேங்குது, ரொமான்டிக்காக பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. கௌதம் தப்பாக நினச்சிக்காத, நீங்கள் கொஞ்சம் வெளில இருக்கீங்களா, உங்களை பார்த்தா எனக்கு கிளாஸ் எடுக்கவே வர மாட்டேங்குது அப்படின்னோடனே சரி அப்படிங்கிறாங்க. அப்போ தான் வந்து கிளாஸ் எடுத்துகிட்டு இருப்ப கிரண் வராங்க. கிரணை பார்த்தோன்னா நீங்கள் என்ன இங்கே அப்படின்னா, இல்லை நான் இந்த கம்பெனி தான் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிரண் வந்து டவுட் கேட்க ஆரம்பிச்சிடறாங்க. எடுத்தோடனே எனக்கு வந்து இது மாதிரி எல்லாரும் முன்னாடி சொல்லிக் கொடுத்தா எனக்கு தெரியாது, தனியாக சொல்லிக் கொடுக்குறீங்களா, அப்போ தான் எனக்கு புரியும் அப்படிங்கிறப்ப எத்தனை தடவை வேணாலும் பொறுமையாக சொல்லிக் கொடுப்பேன், பொறுமையாக இருங்க அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது.